இன்னைக்கு பேக்கிங் பண்ணணும்னு பார்த்தோம். வணக்கம் Anthonyin Alapparaigal. இன்னைக்கு நீங்கள் என்ன பார்க்க போறீங்கன்னா ஒரு முக்கியமான ஒரு விஷயம். அதாவது ஒரு பெரிய வஞ்சரத்தை நாங்கள் மண்ணுக்குள்ள பற்ற பண்ணி பேச்சு வச்சிருக்கோம். அந்த வஞ்சரத்தை தான் இப்போ எடுக்க போகிறோம். அதாவது உங்களை பொறுத்தளவுக்கு ஒரு வஞ்சர மீன், வஞ்சர கருவாடு இப்படி எடுக்க போகிறோன்றது, எங்களை பொறுத்தளவுக்கு புதையல். அது ஒரு புதையல் தான். ஒவ்வொரு நேரமும் ஒவ்வொரு புதையல் எடுத்து தான் மக்களுக்கு வந்துக்கிட்டு நாங்கள் அனுப்பிக்கிட்டு இருக்கோம். புதையல், பொக்கிஷம் என்ன வேணாலும் சொல்லலாம். அதுதான் இப்போ எடுக்க போகிறோம். இப்போ அதை எடுத்து மக்களுக்கு பேக்கிங் பண்ண போகிறோம். வாங்க பார்க்கலாம்.
ஃபர்ஸ்ட் அந்த இடத்த பார்த்து அது கூட சொல்லிடுறேன்.
மம்முட்டி பிடிக்க தெரியுமா இல்லை உனக்கு?
ஏன்
கடை கடை எனக்கு.
உலகம் தோண்டுங்கடா.
அதனால இவ்வளோ தூரம் இருக்குடா நீளம்.
இங்கிட்ட அவ்வளோதான்.
இங்கிட்டுரா, இங்கிட்டு எவ்வளோ தூரம் இருக்கு அது தெரியுதா? தெரியுதா?
என்னத புதையல் எடு.
அது இன்னும் தோண்டணுமா? வராது.
அது எப்படின்னா வரும் அதுக்குள்ள?
வந்துடும். டே பிஞ்சிரும், தோண்டு.
தோண்டுங்க இன்னும் கொஞ்சம்.
டே மணக்குதுடா, தோண்டுங்கடா வேமா, பொறிச்சு சாப்பிடுவோம். ஐயோ 22 வயசு இளவட்டம் வேற இருக்காங்க. எந்த ஊரா உன் ஆளு? ஆ கிரியா, நீலகிரி. எடு எம்மா, நீலகிரியில் வினோத்த ஆள் இருந்தா சொல்லுமா. உன்னை நினைச்சு நினைச்சு முள்ளா உருகி போறாம்மா.
டேய், இங்கிட்டு வா வினோத்து.
முடிஞ்சு இங்கிட்டு தான் போகுது. அவன் சொன்ன இடத்துல நம்ம தோண்டிட்டோம்.
கவனுங்க,
மிஸ்டேக்கா?
இவ்வளவு தூரமாட தொன்ன நீ கையை வச்சு.
கையை வச்சு தோண்டிருக்கேன் தெரியுமா? வர ஒரு மணி நேரம் தோண்டினேன், கையை தான் அழைச்சிட்டு. இல்லை மக்களுக்காக தான். கருவாடு நல்லா போகணும்ல மனமா.
ம்
இப்போ அந்த கைத்தை பிடிச்சி தூக்குங்கம்மா. இன்னும் பூரா தூக்க முடியாது, ரைட்டா இருந்தா.
தூக்குடா.
கைத்தத்துறாரு இத்த கயிறு.
இந்தா வேணா இல்ல.
ஓட்டையில 10,
இந்தா ஈழாட்டி வாங்குடா.
கிட்டத்தட்ட ஒரு 10 கிலோ இருக்குமோ. யார் கைத்தை எடுத்தாச்சுடா வெளியே.
போடுங்க தூக்கிட்டு.
புதையலை புடவை மூடினாய், பூனை போல் புதையலை தேடினா.
காப்பி ரைட்ஸ் தான்.
தூக்கு. அப்படியே குரல் அப்படியே இருக்குல்லண்ணா.
அந்த கட்டமில்ல வச்சிருவானே.
இரு இரு இரு, கத்திரு.
மரியாதை சொல்லிருக்காங்க.
Wow, super
ஏய் சூப்பர் ஸ்டாருடா, ஒன் அண்ட் ஒன்லி யாருடா. இங்க பாரு, எடு.
சீல தலை.
கெட்ட பையன் சாருடா, ரசிக்காதவன் கிடையாது. அறிவு கெட்டுத்தனமா வச்சிருக்கான். பற்ற வச்சு பல்ல வளன்னு கம கமன்னு வந்து சேர்ந்துருக்கு. ஏ அப்பா, இந்த சீலாவை பற்ற வச்சு நம்ம பயங்கரமா எடுத்துட்டோம். சரியான சைஸு, சரியான வெயிட்டு. இந்த சீலா உங்களுக்கு வேணும்னா நான் கொடுக்குற நம்பரை நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்க. கண்டிப்பாக உங்கள் வீட்டுக்கே வந்து சேரும். இதே மாதிரி பக்காவாக தரமான முறையில் மீன் எடுத்து நாங்கள் கருவாடு செஞ்சுக்கிட்டு இருக்கோம். நல்ல கருவாடு, உடலுக்கு ஆரோக்கியமாக, எந்த கெடுதலும் சாப்பிட்ற பொருள் தரமாக செமிக்கணும், தரமாக இருக்கணும், நோய் நொடி வரக்கூடாது அப்படின்னா நம்மள்ட்ட இந்த கருவாடை நீங்கள் ஆர்டர் பண்ணுங்கள். கண்டிப்பாக முடிஞ்ச வரை 100% தரமான எங்கள் வீட்டில் உள்ள பிள்ளைங்க சாப்பிட்றது, நாங்கள் சாப்பிட்றது தான் உங்களுக்கு தர நாங்கள் தயாராக இருக்கோம். இது ஒரு பிஸ்னஸை தாண்டி ஒரு உறவுக்கான ஒரு அடித்தளம்னு நினைக்கிறோம். இந்த கருவாடு வேணுமா நான் கொடுக்குற நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். டாடா பாய்.